நீ எதுவாக இருக்கிறாயோ அதுவாகவே இருப்பாய். நீ எதுவாக இருக்கிறாயோ அதுவாகவே இருப்பாய். இதை வேறு விதமாக எண்ணம் போல் வாழ்க என்று சொல்வார்கள். எண்ணம் போல் வாழ்க. எண்ணங்கள்தான் நமக்கு நம்மை மாற்றுகிறது. நல்ல எண்ணங்கள் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கெட்ட எண்ணங்கள் இருந்தால் வாழ்வையே குறைக்கும். அதனால்தான் எண்ணம் போல் வாழ்க என்று சொல்கிறார்கள். இரண்டு விதமான எண்ணங்கள் இருக்கிறது. நேர்மறை, எதிர்மறை. நேர்மறை எண்ணங்கள் என்றால் அதுதான் பாசிட்டிவ். எதிர்மறை என்றால் அது நெகட்டிவ். நாம் எந்த மாதிரியான எண்ணங்களை வைத்துக்கொள்வது? கெட்ட எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அதை உடனே நிறுத்திவிட்டு அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும். அப்படி நாம் மாற்றும் பொழுது நமது உடல் உற்சாகமாக அடையும். நமக்கு எனர்ஜி என்ற சக்தி அதிகமாகும் என்பதில் எல்லளவும் குறை இருக்காது, எல்லளவும் பயம் இருக்காது. அதனால்தான் எண்ணம் போல் வாழ்க. எதிர்மறை எண்ணங்களை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டால் நமக்கு ஊக்கத்தை தரும். நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால்தான் சிரித்து வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிரிப்பே ஒரு மருந்து. அந்த சிரிப்பு தான் நமக்கு உற்சாகம் தரக்கூடிய எண்ணத்தை மனதில் உதயமாகிறது. சில பூக்களை பார்க்கும் பொழுது மனம் மகிழ்கிறோம். அதே நேரத்தில் ஏதாவது ஒன்று இறப்பை பார்த்தால் மனம் நொந்து போகிறது. அதனால்தான் நம் மனதில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், அதுதான் பொதுவாக சொல்வது. சிலர் கைத்தட்டி சிரிப்பார்கள், கைத்தட்டுவார்கள்.
டான்ஸ் ஆடுவார்கள், உற்சாகமாக பேசுவார்கள், கலகலப்புடன் நகைச்சுவை நிகழ்ச்சிகளை பேசி மகிழ்வார்கள். இப்படித்தான் நம் எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.